தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஊட்டி கொடைக்கானல் போன்ற மலைப்பிரதேசங்களுக்கு செல்வதற்கு இனி இ-பாஸ் எடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதை தகவலை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது கோடை காலம் என்பதால் ஊட்டி கொடைக்கானலுக்கு செல்வோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் சுற்றுச்சூழல் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்கள் காணொலி காட்சி மூலம் ஆஜராகி தங்களது வாதங்களை வைத்தார்கள். வெளியூர் அல்லது வெளி மாவட்டங்களிலிருந்து ஊட்டி மற்றும் கொடைக்கானல் போன்ற மலைப்பிரதேசங்களுக்கு செல்வதற்கு நாளொன்றுக்கு பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வாகனங்கள் தான் செல்ல வேண்டும் என்ற இருந்த நிலையில் தற்போது கோடை காலம் என்பதால் மக்களின் வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருவதால் சென்னை ஐஐடி மற்றும் பெங்களூர் ஐபிஎம் கல்வி நிறுவனங்கள் ஆய்வு செய்ததில் நாளொன்றுக்கு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து செல்கிறது என்ற ஆய்வு செய்த அறிக்கையை தாக்கல் செய்திருந்தனர். பாதிப்பு மற்றும் வாகன நெரிசல், அதாவது மலை பிரதேசங்களில் வசிக்கும் மக்கள் தங்களது அன்றாட பணிகளை செய்ய இயலாத நிலையிலும் சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்குகள் மிகவும் பாதிக்கப்படுவதால் தினமும் குறிப்பிட்ட வாகனங்கள் மட்டும் இயக்க வேண்டும் என்பதற்காக இ-பாஸ் வழங்கும் செயல்முறையை சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் இ-பாஸ் நடைமுறை வருகிற மே ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் இ-பாஸ் வைத்திருப்பவர்கள் மட்டுமே ஊட்டி கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களுக்கு செல்ல முடியும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு இதற்கான மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேரை கிரியேட் பண்ணி மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரணுன்றத நீதிபதிகள் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. கொரோனா காலத்தில் எப்படி ஆன்லைனில் இ-பாஸ் அப்ளை பண்ணமோ அதே மாதிரி தான் தற்போது இ-பாஸ் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இ-பாஸ் வெப்சைட்டுக்கான லிங்க் கிரியேட் பண்ணதும் உங்களுக்கு கண்டிப்பாக இன்டிமேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.